எல்லோரும் எதிர்பார்த்த அந்த நாள் இன்றைய நாளாக அமைந்திருக்கிறது. அதுதான் தேர்தல் ஆணைக்குழு என்பது எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் என்று உத்தியோகபூர்வமாக வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டு சொல்லி இருக்கிறது. அதே போன்று ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழு இன்று இந்த அறிவிப்பை வெளியிடும் என்று அவர்கள் நேற்று சொன்னாலும், நேற்று முன்தினத்தில் இருந்து பல இடங்களில் வெற்றி பெறும் சஜித் என்கின்ற போஸ்டர்களை காணக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் இன்று ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்ற போஸ்டர்களும் பல இடங்களிலும் காணக்கூடியதாக இருந்தது. இவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் இன்று தேர்தல் ஆணைக்குழு என்பது இந்த வர்த்தமானியை வெளியிட்டிருக்கிறது. வர்த்தமானி வெளியிட்ட உடனே முதல் ஆளாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய கட்டுப்பணத்தை செலுத்தி இருந்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பில் சட்டத்தாரணி ஒருவர் தான் இந்த கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கிறார். கட்டுப்பணத்தை செலுத்திய அந்த சட்டத்தாரணி வெளியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராகத்தான் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடப் போகிறார் என்கின்ற ஒரு தகவலையும், ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்னும் உத்தியோகபூர்வமாக தேர்தலில் போட்டியிடுவேன் என்று இன்னும் அறிவிக்கவில்லை. இருந்தாலும் நாங்கள் கேள்விப்படுகின்றது போல கோல்ஃபேஸ் மைதானத்தில் நடக்க இருக்கின்ற பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய அந்த உத்தியோகபூர்வ அறிவிப்பை அவர் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த நிகழ்வு என்பது நேற்று மாற்றப்பட்டிருக்கிறதாகவும், நாளை காலியிலே இடம்பெற இருக்கின்ற மக்கள் கூட்டத்தின் போது அந்த மேடையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவது குறித்து உத்தியோகபூர்வமான அறிவிப்பை அவர் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை காலியிலே நடைபெற இருக்கின்ற இந்த மக்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் வஜிர அபேவர்தன, அதே போன்று ரமேஷ் பத்திரன, மனுஷ நாணயக்கார ஆகியோர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்துக்கு அரசாங்கத்தில் இருக்கின்ற பெரும்பாலான அமைச்சர்கள் காலிக்கு செல்ல உள்ளதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேர்தலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தள்ளி போட முயற்சிக்கிறார் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வந்தாலும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதன் பின்னர் முதல் ஆளாக சென்று கட்டுப்பணத்தை கட்டியிருக்கிறார். இப்படி பார்க்கின்ற போது தேர்தலை தள்ளி போட ரணில் முயற்சிக்கிறார் என்கின்ற இந்த எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் சத்தமில்லாமல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய அரசியல் பிரச்சாரத்தை மெதுமெதுவாக கொண்டு சென்றிருக்கிறார் என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. இது எல்லாம் பார்க்கின்ற போது ரணில் வீசிய வலையில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களா என்று நினைக்க தோன்றுகிறது. இவ்வாறு இருக்கின்ற போது நேற்று பாராளுமன்றத்திலே முப்பது மொட்டு கட்சியைச் சேர்ந்த எம்பிக்கள் மஹிந்த ராஜபக்ஷவை பாராளுமன்றத்தில் வைத்து சந்தித்திருக்கிறார்களாம். இந்த சந்திப்பின் போது அங்கு வந்திருந்த எம்பிக்கள் மஹிந்த ராஜபக்ஷவிடம் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் என்ன செய்வது என்கின்ற கேள்வியை கேட்டிருக்கிறார்களாம். அதற்கு மஹிந்த ராஜபக்ஷ இன்னும் தீர்மானிக்கவில்லை, தீர்மானித்ததும் நாங்கள் சொல்லுவோம் என்று சொல்லியிருக்கிறாராம். இதற்கு அங்கிருந்த எம்பிக்கள் நாங்கள் எல்லோரும் ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக இருக்கிறோம், மொட்டு கட்சி தனியான ஒரு வேட்பாளரை போட வேண்டாம், இந்த இரண்டு முடிவுகளை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்களாம். இதற்கு மஹிந்த ராஜபக்ஷ வழமையான தொழிலை இன்னும் கட்சி தீர்மானிக்கவில்லை என்று சொல்லி இருக்கிறாராம். இதை கேட்ட அங்கிருந்த எம்பிக்கள் ரணிலுக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பை கொடுப்போம் என்று நாட்டு மக்கள் விரும்புகிறார்கள். மொட்டு கட்சி தனியாக ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் மொட்டு கட்சி என்பது பிளவடைந்துவிடும். அதே போன்று அரசியல் அனுபவம் இல்லாத ஒருவரை வேட்பாளராக நியமிக்க முடியாது, அவர் அதுக்கு பொருத்தமான ஆளும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்களாம். இதற்கு மஹிந்த ராஜபக்ஷ பதிலளிக்கின்ற போது மொட்டு கட்சி பிளவடைவதை நானும் விரும்பவில்லை, எது எப்படி இருந்தாலும் கட்சி தீர்மானித்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம் என்று அந்த இடத்திலே பேசிவிட்டு மஹிந்த ராஜபக்ஷ அந்த இடத்தை விட்டு வெளியேறியிருக்கிறாராம். மஹிந்த ராஜபக்ஷ வெளியேறியதும் அங்கிருந்த சில எம்பிக்கள் அப்பொழுது நாங்கள் இந்த கட்சியில் இல்லையா என்று முணுமுணுத்திருக்கிறார்களாம். இதை கேட்டு அங்கிருந்த இன்னும் ஒரு அமைச்சர், இது உங்களுக்கு இப்போதுதான் நான் புரிந்தது, மொட்டு கட்சி என்பது ராஜபக்ஷாக்களுடைய சொத்து என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த இடத்திலே இன்னும் ஒரு அமைச்சரும் சொல்லி இருந்தாராம். மொட்டு கட்சியினுடைய இந்த முப்பது எம்பிக்கள் இவ்வாறு ரணிலுக்கு ஆதரவாக இருக்கின்ற போது நாமல் ராஜபக்ஷ ரணிலுக்கு எதிராகவே இருந்து கொண்டிருக்கிறார். நேற்று கூட ஊடகங்களுக்கு சொல்கின்ற போது ரணிலுக்கு நாங்கள் உதவி செய்தோம், ஆனால் ரணில் எங்கள் கட்சியை உடைத்து விட்டார் என்கின்ற ஒரு கருத்தையும் அவர் வெளியிட்டிருந்தார். கட்சிகளை உடைப்பது என்பது ரணிலுக்கு ஒரு பொழுதுபோக்கான விடயம் என்கின்ற விடயங்களையும் நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருந்தார். இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது இவ்வளவு காலம் மக்களுக்கு இவர்கள் ஒரு நாடகத்தை தான் அரங்கேற்றி இருக்கிறார்கள். நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை ராஜபக்ஷாக்களுடைய முடிவு எப்படி இருக்க போகிறது என்று. இதற்கிடையில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலுக்காக வேண்டி ஒரு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார அலுவலகம் ஒன்றை திறப்பதற்கான முடிவை எடுத்திருப்பதாக தெரிகிறது. இந்த ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார அலுவலகத்துக்கு தலைவராக சட்டத்தரணி ரவி ஜெயவர்தன என்பவரை நியமித்திருக்கிறாராம். இவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து இதற்காக வேண்டியே வரவழைக்கப்பட்டிருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படி இருக்கின்ற போது இப்போதைய நாட்களில் சஜித் பிரேமதாச அவருடைய புதிய கூட்டணியை அமைப்பது தொடர்பான வேலைகளிலே கடும் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டு வருகிறாராம். இதன் அடிப்படையில் நேற்று முன்தினம் பார்லிமன்றத்திலே பார்லிமன்றத்தில் இருக்கின்ற எதிர்க்கட்சி அலுவலகத்துக்கு எஸ்ஜேபியோடு கூட்டணி அமைத்திருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்திருக்கிறார். இதன் போது ரவுப் ஹக்கீம், ரிஷாட் பதியுதீன், திகாம்பரம், மனோ கணேசன், டலசலகப்பெரும, ஜி எல் பீரிஸ் ஆகியோர் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்களாம். இந்த கூட்டத்தை சுஜீவ சேனசிங்க, ரஞ்சித் மத்தும பண்டார, சஜித் பிரேமதாசாவினுடைய சிரேஷ்ட ஆலோசகராக இருக்கின்ற லக்ஷ்மண் பொன்சேகா ஆகியோர் ஏற்பாடு செய்திருக்கிறார்களாம். இந்த சந்திப்பின் போது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஏற்படுத்தப் போகின்ற இந்த புதிய கூட்டணியை எந்த இடத்தில், இந்த நிகழ்வை எந்த இடத்தில் நடத்துவது என்பது பேசப்பட்டிருக்கிறதாம். அங்கிருந்த எல்லோரும் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இந்த நிகழ்வை நடத்துவோம் என்று பேசியிருக்கிறார்களாம். இதற்கு பதிலளித்த சஜித் பிரேமதாச, அவ்வாறு நாங்கள் செலவழிக்க தேவையில்லை, மக்கள் இப்போது பொருளாதாரத்திலே மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இந்த வேளையில் எங்களுடைய கூட்டணிகளுக்காக நாங்கள் இந்த நிகழ்வை பெரிதாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் இந்த நிகழ்வை நோமலாக செய்வோம் என்று சஜித் பிரேமதாச இந்த இடத்திலே பேசியிருக்கிறாராம். இதன் பிறகு சுகததாச உள்ளக விளையாட்டு அரங்கில் இந்த நிகழ்வை செய்வதற்கு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதாம். இந்த சந்திப்பின் போது ரஞ்சித் மத்தும பண்டார யார் யார் எங்கள் கூட்டணியில் இணைய போகிறார்கள் என்கின்ற பெயர் பட்டியலை வாசித்திருக்கிறாராம். அப்போது அங்கிருந்த இன்னும் ஒருவர் தயாசிரி ரொசான் ஆகியோர் இணைய மாட்டார்களா என்று கேட்டிருக்கிறாராம். அதற்கு பதிலளித்த சுஜீவ சேனசிங்க, பேசிக்கொண்டிருக்கிறோம், ஒரு நல்ல செய்தி வரும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு விடயத்தை பேசியிருந்தாராம். ஆனால் அர்ஜுன ரணதுங்க இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருப்பதாக இந்த இடத்திலே பேசப்பட்டிருக்கிறதாம். ரஞ்சித் மத்தும பண்டார தொடர்ந்து பேசுகின்ற போது மொட்டு கட்சியில் இருக்கின்ற ஊழல் லஞ்சம் இல்லாத நல்ல அரசியல்வாதிகள், நல்ல எம்பிக்கள் எங்களோடு சேருவதற்கு இருக்கிறார்கள் என்று அந்த இடத்திலே ரஞ்சித் மத்தும பண்டார சொல்லியிருக்கிறாராம். இதற்கு பதிலளித்த சஜித் பிரேமதாச, இப்போதைக்கு இவர்களுடைய பெயர்களை நாங்கள் வெளியில் விட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாராம். ஏற்கனவே ரஞ்சித் மத்தும பண்டார ஒரு ஊடக சந்திப்பிலே பேசியிருந்தார். முப்பது எம்பிக்கள் எங்களோடு இணைய இருக்கிறார்கள் என்று பேசியிருந்தார். இவ்வாறு ரஞ்சித் மத்தும பண்டார முப்பது எம்பிக்கள் எங்களோடு இணைவது குறித்து பேசினாலும் நாளை காலியிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய உரையின் பின்னர் எந்த எம்பிக்கள் எப்போது எப்படி மாறுவார்கள் என்று சஜித் பிரேமதாச அவதானத்தோடு இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது இப்போதுதான் ஒரு படம் ஆரம்பித்திருக்கிறது. முதலாவது பெல்லும் அடித்திருக்கிறது. அரசியல் என்பது இதற்கு முன் இருந்ததை விட வேறு விதமாக இப்போது மாறி இருக்கிறது. வெறும் நாட்களில் தான் நிறைய நிறைய ஆட்டங்களை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த ஆட்டத்தை பார்ப்பதற்கு நாங்கள் எல்லோரும் ஆயத்தமாக இருக்க வேண்டியிருக்கிறது.